Praise Lord. எப்படி இருக்கீங்க? சந்தோஷமா இருப்பீங்கன்னு விசுவாசிக்கிறேன். இன்றைக்கு கர்த்தர் கொடுக்கிற ஒரு சூப்பரான வார்த்தைக்கு நேரா போலாமா? ரோமர் பனிரெண்டாம் அதிகாரத்துல ஆண்டவர் சொல்றாரு, ரொம்ப அழகான வார்த்தை. உங்களை பதினான்காவது வசனம், உங்களை துன்பப்படுத்துகிறவர்களை ஆசீர்வதியுங்கள். உங்களை துன்பப்படுத்துகிறவர்களை ஆசீர்வதிங்கள். யார் உங்களை துன்பப்படுத்துறாங்களோ அவங்களை ஆசீர்வதிக்க சொல்றாரு. ஆசீர்வாதத்தை கர்த்தர் விரும்புகிறார். அவங்களை ஆசீர்வதிங்க. உங்களால முடிஞ்ச வரைக்கும் ஆசீர்வதிங்க. யுத்தம் கர்த்தருடையது. உங்களை யார் துன்பப்படுத்துறாங்களோ, நிறைய பேர் நினைப்பீங்களே, உங்களுடைய ஹஸ்பண்ட் உங்களை துன்பப்படுத்துறாங்களா, மனைவி உங்களை துன்பப்படுத்துறாங்களா, உங்களுக்கு புரியாம ஏதாவது வார்த்தைகளை பேசி உங்களை கஷ்டப்படுத்திட்டு இருக்காங்களா, இல்ல உங்க மாமியார், உங்க மாமனார், உங்க தகப்பனார், உங்க தாயார், உங்க சகோதரன் உங்களை புரியாம உங்களை துன்பப்படுத்துறாங்களா, நியாயமாய் உங்களுக்கு வர வேண்டிய ஆசீர்வாதங்களை பிடுங்கி வச்சுக்கிட்டு உங்களுக்கு கொடுக்காம நீங்க என்ன பண்றீங்க நின்னு பார்த்துட்டு இருக்காங்களா? இன்னைக்கு ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்றாரு, உங்களை துன்பப்படுத்துறவர்களை ஆசீர்வதிங்க. யார் துன்பப்படுத்துறாங்களோ அவங்களை ஆசீர்வதிங்க. உங்களால இயன்ற வரைக்கும் ஆசீர்வாதத்தை கொடுத்துருங்க. அவர் சொல்ற வார்த்தையை மட்டும் நம்ம கீழ்ப்படிந்து நடப்போம். முடிந்த வரைக்கும் ஆசீர்வதிங்க. உங்களை ஆசீர்வதிக்கிறவர்களை நான் ஆசீர்வதிப்பேன் என்று சொன்ன தேவன், உங்களை சபிக்கிறவர்களை சபிப்பேன் என்று சொன்ன தேவன் இப்பொழுது நம்மளை பார்த்து சொல்றாரு, நீ அவங்களை ஆசீர்வதிமா, மற்ற காரியங்களை நான் பார்த்துக்கிறேன்னு சொல்றாரு. யாரு என்ன துன்பப்படுத்தினாலும் எரிஞ்சு விழுந்துடாதீங்க. அவசரப்பட்டு எந்த வார்த்தையும் பேசுறாதீங்க. நம்ம நாவுக்கு நிறைய முறை காவல் வேணும். எனக்கு கூடங்க, நான் இதை சொல்லும் போது நான் சிரிக்கிறேன்னா, நான் கூட நிறைய காரியங்களை மாறவே இல்லை. இன்னைக்கு ஆண்டவர் என்னோடும் பேசுகிறார். நம்ம வாய்க்கு காவல் வைக்கணும். துன்பப்படுத்துபவர்களை ஆசீர்வதிப்போம். கர்த்தர் மற்ற காரியங்களை பார்த்துக் கொள்வார். ஜெபிக்கலாமா? எங்களை நேசிக்கிற நல்ல பரமபிதாவே, எங்களை யார் துன்பப்படுத்தினாலும் நாங்கள் நேசிக்க கிருபை செய்யுங்க ஆண்டவரே. உண்மையானவே சிலுவையில அறைந்த அறைந்தவர்களை, உங்களை ஈட்டியினாலே குத்தினவர்களை, உங்க மேல காரி உமிழ்ந்தவர்களை, உங்களை நிர்வாணப்படுத்தினவங்களை, உங்க மேல முள்முடி சூட்டினவங்களை எல்லாம் நீங்க ஆசீர்வச்சீங்களே. அவங்களுடைய பாவங்களை ஆண்டவரே, இவங்க இவங்க மேல அந்த பாவம் சுமரக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நீங்க அவங்களுக்காக மன்னிப்பு கேட்ட தேவன் அல்லவா அப்பா. அந்த தெய்வீக அன்பை எங்களுக்கு தாங்க. உங்களுடைய பிள்ளைகளா இருந்தா எங்களை துன்பப்படுத்துபவர்களை நாங்க ஆசீர்வதிக்கணும் ஆண்டவரே. உங்களுடைய தெய்வீக குணம் எங்களுக்கு வேணும்ப்பா. எங்க இருதயத்துல அந்த தெய்வீக அன்பு நாங்க நிரப்புங்க அப்பா. எங்களால் இயன்ற வரைக்கும் ஆண்டவரே, எங்களை யார் யார் துன்பப்படுத்துறாங்களோ, யார் யார் கேவலப்படுத்துறாங்களோ, யார் யார் எட்டி உதைக்கிறாங்களோ அத்தனை பேர்களை நாங்கள் ஆசீர்வதிக்க எங்களுக்கு உதவி செய்யுங்க ஆண்டவரே. ஆவியானவரே, நீர் ஆண்டவரே எங்களோடு இருந்து எங்களை வழி நடத்துங்க ஆண்டவரே. எங்களை துன்பப்படுத்துறவர்களை ஆசீர்வதிக்க ஆசீர்வதிக்கிற நீர் விரும்புகிற பாத்திரங்களாய் நாங்கள் இருக்க எங்களுக்கு உதவி செய்யுங்க ஆண்டவரே. அப்பா, இந்த இரவுல தூக்கம் இல்லாமல் யார் யார் கஷ்டப்படுறாங்களோ நல்ல உறக்கத்தை தாங்க ஆண்டவரே. ஆண்டவரே, உம்மை துதிக்கிறோம், உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். நான் ஒரு தரிசனத்தை பார்க்கிறேன். யாரோ ஒரு வாலிப தம்பி ஏதோ ஒரு கிணத்துல நீங்க எல்லா தண்ணீரையும் எடுத்துட்டு அது வறண்டு கிடக்குது. அந்த வறண்ட கிணத்துல நீங்க படுத்து படுத்துட்டு இருக்கீங்க, எப்போது இங்க தண்ணி வரும், எப்போது இங்க தண்ணி வரும்னு சொல்லிட்டு. இன்னைக்கு ஆண்டவர் சொல்றாரு, உங்களை யார் துன்பப்படுத்துறாங்களோ அவங்கள ஆசீர்வதிங்க. நீங்க ஆசீர்வதிக்க ஆசீர்வதிக்க ஊற்றுகள் பிறக்கிறத நீங்க பாப்பீங்க. உங்களை ஏமாற்றினவர்களை நீங்க ஆசீர்வதிங்க. உங்களை எட்டி உதைத்தவர்களை நீங்க ஆசீர்வதிங்க. நீங்கள் ஆசீர்வதிக்க ஆசீர்வதிக்க அங்க ஊற்றுகள் பெருகி அங்கே தண்ணீர் பெருகி உங்களுடைய வறண்ட நிலம் செழிப்பாய் மாறுகிறது நீங்க பாப்பீங்க. அப்பா, என்னோடு இணைந்து யார் யார் ஜெபிக்கிறாங்களோ ஆண்டவரே ஆசீர்வதிக்கத்தக்க மனப்பக்குவத்தை எங்க எல்லாருக்கும் தாங்க. எங்களையும் மீறி நாங்கள் ஏதாவது பேசி இருந்தால் தயவாய் எங்களை மன்னிங்க. உங்க நாமம் உங்க திட்டம் நிறைவேறட்டும் எங்களுடைய வாழ்க்கையில. காலை எழுந்து உங்க நாமத்தை மகிமைப்படுத்த கிருபை செய்யுங்க. இயேசுவின் மூலம் ஜெபம் கேளும் நல்ல பரமபிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். God bless you.